الحمد لله كفى وسلام على عباده الذين اصطفى. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، سبح اسم ربك الأعلى الذي خلق فسوى والذي قدر فهدى. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: الطهارة مفتاح الوضوء، الوضوء مفتاح الصلاة، الصلاة مفتاح الجنة، الجنة تحت أقدام الأمهات. صدق النبي صلى الله عليه وسلم. அன்பார்ந்த பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல ஷான்ஹு வ தஆலா இப்பொழுது ஓதி காண்பிக்கப்பட்ட ஆயத்திலே சொல்லுகின்றான், சப்பிஹிஸ்ம ரப்பிகல் அஅலா, உயர்தரமான உங்களுடைய இரட்சகனை நீங்கள் அவனுடைய பெயர் கொண்டு நீங்கள் தஸ்பீஹ் செய்வீராக, துதிப்பீராக. அல்லதி ஹலக ஃபஸவ்வா, அவன் என்ன செய்கின்றான் என்று சொன்னால், இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் சரிசமமாக யார் யாருக்கு எப்படி செய்ய வேண்டும், எதை எதை எப்படி செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் சரி செய்து நேர்வழி காட்டக்கூடியவனாக இருக்கின்றான். அப்படிப்பட்ட உயர்தரமான அல்லாஹ்வை அவனுடைய பெயர்கள் கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்க, தஸ்பீஹ் செய்வீராக என்று அல்லாஹு தாலா சொல்லுகின்றான். அப்போ அல்லாஹு தாலாவை தஸ்பீஹ் செய்வதை பற்றி வேறொரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்லுகின்றான், சப்பஹ லில்லாஹி மா ஃபிஸ் சமாவாத்தி வ மா ஃபில் அர்த். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வானங்கள் பூமிகள் அனைத்திலும் இருக்கக்கூடிய எல்லா வஸ்துக்களும் அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்கின்றன.
இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட அனைத்து வஸ்துக்களுக்கும் அல்லாஹு தாலா உயிர் கொடுத்து கொண்டிருக்கின்றான், உயிரோடு இருக்கின்றன. எனவேதான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மலம் ஜலம் கழிப்பதற்காக நீங்கள் வெளியே சென்றால் அங்கே நீங்கள் கற்களையும் எலும்புகளையும் நீங்கள் எடுத்து அதை சுத்தம் செய்வதற்காக பயன்படுத்தும் பொழுது அவைகளை 3 முறை தட்டிவிட்டு நீங்கள் என்ன செய்யுங்க, அதுக்கு பயன்படுத்துங்கன்னு சொன்னாங்க. ஏனென்று சொன்னால் அவைகள் உயிரோடு இருக்கின்றன, அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டிருக்கின்றன. இப்படி அல்லாஹு தாலா உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா வஸ்துக்களையுமே தன்னை துதிக்கக்கூடியதாக அல்லாஹு தாலா செய்து வைத்திருக்கின்றான். எல்லாமே அல்லாஹ் என்ன செய்து புகழ்ந்து கொண்டிருக்கின்றது, வணங்கி கொண்டிருக்கின்றது. இப்படி அல்லாஹு தாலா மேலும் சொல்லுகின்றான், வல்லதி அஹ்ரஜல் மர்ஆ. அல்லாஹு தாலா உலகத்தில் படைக்கப்பட்ட எல்லா வஸ்துக்களுக்கும் அவர்கள் மேய்ச்சலை, அவர்களுடைய அந்த காரண காரியங்கள் இந்த உலகத்தில் இருப்பதற்காக அவர்கள் என்ன செய்ய வேண்டுமோ அந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹு தாலா வெளியாக்கி கொண்டிருக்கின்றான். வல்லதி அஹ்ரஜல் மர்ஆ. ரஆ என்று சொன்னால் கவனிப்பது. அந்த கவனிப்பது யார் யாருக்கு என்ன வேணும், எப்படி வேண்டும், அந்த மாதிரி அல்லாஹு தாலா எல்லாருக்கும் என்ன செய்யறான், கவனிச்சுக்கிட்டு இருக்கிறான். யாருக்கு என்ன வேணும் என்பதையெல்லாம் அல்லாஹு தாலா வெளிப்படுத்தி அவர்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்து கொண்டிருக்கின்றான். மேலும் அவைகளை அல்லாஹு தாலா என்ன செய்யறான், வெளியாக்கி அவங்கவுங்க தேவைகளை பூர்த்தி செய்து முடித்ததற்கு பின்னால் அந்த விஷயங்களை, அந்த பொருட்களை அல்லாஹு தாலா கூலங்களாக மாற்றுகின்றான். கூலங்களாக மாற்றி அவைகளை என்ன செய்கிறான், வேறு ஒரு விஷயத்திற்கு அல்லாஹு தாலா பயன்படுத்துகின்றான். இப்படி உலகத்திலே எல்லா விஷயங்களையும் அல்லாஹு தாலா கவனித்துக் கொண்டிருக்கின்றான், பார்த்து கொண்டிருக்கின்றான். மேலும் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், சனுகுரிஉக ஃபலா தன்சா, நாம் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கின்றோம், நீங்கள் மறக்காமல் இருக்க மாட்டீர்கள். இப்போ நம்ம என்ன செய்கிறோம்னா சாதாரணமாக சில விஷயங்களை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருப்போம், நினச்சி பார்த்துக்கிட்டே இருப்போம். கடைக்கு போனாவே 4 சாமான் வாங்கினா நமக்கு மறந்து போயிடுது, என்ன சாமான் சொன்னாங்க, என்ன சாமான் வாங்கணும்னு. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல அல்லாஹு தாலா சொல்கிறான், நீங்கள் என்ன செய்யுங்க, நாம் உமக்கு ஓத கற்றுக் கொடுப்போம், நீங்கள் அதை மறக்காமல் இருக்கணும்.
அல்லாஹு தாலா வேற ஒரு ஆயத்தில் சொல்றான், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குர்ஆன் ஷரீஃப் இறக்கப்படும் பொழுது அவர்களுக்கு வரும். அதை ஓதி கொடுத்துட்டு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போயிடுவாங்க. இவங்க என்ன செய்வாங்க? திருப்பி திருப்பி ஓதிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ அல்லாஹு தாலா என்ன சொன்னா, நீங்கள் உங்கள் நாவுகளை மடக்கி மடக்கி ஓதிக்கொண்டிருக்க வேண்டாம், நாம் அதை தரிப்படுத்தி வைப்போம் என்று அல்லாஹு தாலா சொன்னான். அப்போ அந்த மாதிரி அல்லாஹு தாலா எல்லா விஷயங்களையும் அவனே செய்கின்றான், அவனே நமக்கு உதவியும் செய்கின்றான். இல்லா மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினாலே தவிர. அப்போ அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? தன்னுடைய நாட்டப்படி இந்த உலகத்திலே எல்லா விஷயங்களையும் நடத்தி கொண்டிருக்கின்றான். நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் நான் செய்கிறதுனால தான் எல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அல்லாஹு தாலா சொல்கிறான், நான் நாடுறேன், அதனால தான் இது நடக்குது. அந்த நினப்பு மனிதர்களுக்கு வர வேண்டும் என்பதைத்தான் அல்லாஹு தாலா ஞாபகப்படுத்தி கொண்டிருக்கின்றான். மனிதர்களை நீங்கள் என்ன செய்யுங்க, ஞாபகமாயிரீங்க, நம்ம தான் எல்லாம் செய்கிறோம், நாங்கள் தான் எல்லாம் செய்கிறோம் அப்படிங்கிற நினப்பை என்ன செய்யுங்க, நீங்கள் கொண்டுட்டு வாங்க. இப்போ நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், சுத்தமாக இருக்கணும். மனிதர்கள் என்று சொன்னால் சுத்தமானவர்கள். அல்லாஹு தாலா ஈமான் என்கிற பரிசுத்தத்தை மனிதர்களுக்கு தந்திருக்கின்றான். அப்ப 5 அறிவு உள்ள மிருகங்கள், 6 அறிவு உள்ள மிருகம் மனிதன். அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கின்ற ஒரு உயர்தரமான அந்தஸ்து என்பது ஈமான். அந்த ஈமான் என்கிறது வந்து லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த கலிமா. அந்த கலிமா என்பது ஒரு மனிதர் ஓதிவிட்டார் என்று சொன்னால் அவர் மூமினாக ஆகிவிடுகின்றார். அப்போ மூமினாக ஆகிட்டாங்கன்னு சொன்னால் அவரும் சுத்தமான ஆளாயிடுறார். எனவே தான் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் உது. உது என்கிற ஒரு விஷயத்துக்கு சுத்தம் என்பது ஒரு சுத்தத்திற்கு ஒது என்பது கருவியாக வைத்திருக்கின்றார் அல்லாஹு தாலா. அது ஒதுவை என்ன செய்யணும்னா, நம்ம செய்யணும்னு சொன்னால் நமக்கு அது சுத்தங்கிறது கிடைக்கும். அதில் அந்த சுத்தம் கிடைச்சிச்சின்னு சொன்னால் தான் நம்ம என்ன செய்ய முடியும், அடுத்த இடத்துக்கு போகலாம். இப்போ தொழுகிறதுக்கு சுத்தம் தேவை. அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் உது, அத்தஹாரத்து மிஃப்தாஹுல் உது, அல் உது மிஃப்தாஹுல் ஸலா. தொழுகையை ஆரம்பிக்கணும்னு சொன்னால் என்ன செய்யணும்? சுத்தம் செய்யணும், அதுக்கு ஒது செய்யணும். இப்போ நமக்கு அல்லாஹு தாலா சுத்தம் என்று சொல்லக்கூடியதை ஈமானின் மூலமாக நமக்கு தந்திருக்கின்றான். அந்த ஈமான் எப்போ நமக்கு வந்துடுச்சோ அதுக்கு பிறகு என்ன செய்யணும்னா தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி, இந்த 4 கடமைகளை யார் செய்கின்றார்களோ அவர்கள் முஸ்லிமாக இந்த உலகத்தில் வாழுகின்றார்கள். எனவே தான் அல்லாஹு தாலா சொன்னான், யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ் ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஈமான் கொண்ட விசுவாசிகளே, அல்லாஹு தாலாவுக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, பயந்து அஞ்சி நீங்கள் உங்களால் முடிந்த அளவு நீங்கள் என்ன செய்யுங்க, தக்வாவோட வாழுங்க.
ஹக்க துகாத்திஹி என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். ஆனால் மௌத்தா போகும்போது நீங்கள் என்ன செய்யுங்க, முஸ்லீமாக நீங்கள் மரணிக்க வேண்டும். வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன், முஸ்லீமாக இல்லாத நிலையிலே நீங்கள் மரணிக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்? முஸ்லீமாக மரணிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். வாழ்க்கையில் வியாபாரம் செய்கிறோமா, அல்லாஹுடைய ஞாபகத்தோடு வியாபாரம் செய்யணும். விவசாயம் செய்யணுமா, அல்லாஹுடைய ஞாபகத்தோடு விவசாயம் செய்யணும். சாப்பிட்றோமா, அல்லாஹுடைய ஞாபகத்தோடு சாப்பிடணும். பாத்ரூமுக்கு மலஞ்சலம் கழிக்க செல்கிறோமா, அல்லாஹுடைய ஞாபகத்தோடு செல்லணும். நடந்து போனாலும் வாகனத்தில் போனாலும் தூங்கினாலும் எப்படி இருந்தாலும் அல்லாஹுடைய அந்த ஞாபகம் என்பது நமக்கு என்ன செய்யணும், வந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கு சின்ன சின்ன துவாக்கள் அப்பப்போ ஓதிக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரி அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லி நமக்கு இந்த சூறாவிலே அல்லாஹு தாலா ஞாபகப்படுத்துகின்றான். இல்லா மாஷா அல்லாஹ் இன்னஹு யஅலமுல் ஜஹ்ர வமா யஹ்ஃபா. அல்லாஹ் நாடியதை அல்லாமல் நிச்சயமாக அவன் வெளிப்படையானதையும் மறைந்திருப்பதையும் அறிகிறான். அப்ப அல்லாஹு தாலா நம்மளுடைய உள்ளத்துல என்ன நம்ம மறைச்சு வச்சிருக்கிறோம் என்கிறதையும் அல்லாஹு தாலா அறிகிறான். நம்ம வெளியே என்னென்ன செய்கிறோமோ அதையும் அல்லாஹு தாலா அறிந்து கொண்டிருக்கின்றான். அப்ப மறைவான விஷயங்களையும் தெரிந்த விஷயங்களையும் அல்லாஹு தாலா அறிந்ததின் காரணமாக நமக்கு என்ன செய்யுது, அவன் மேலே ஒரு பயம் வருது. அல்லாஹ் பார்க்குறான், அல்லாஹ் பார்க்குறான், என்ன செய்ய முடியும்? பாவங்கள் செய்யும் போது அல்லாஹுடைய ஞாபகம் வருகிறது. நன்மையான செயல்கள் செய்யும் பொழுதும் அல்லாஹுடைய ஞாபகம் நமக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. மேலும் அல்லாஹு தாலா சொல்லுகின்றான், வனுயஸ்ஸிருக லில் யுஸ்ரா, இலேசான மார்க்கத்தை நாம் உமக்கு எளிதாக்குவோம். மார்க்கமே லேசாக தான் இருக்கு, எல்லாமே ஈஸியானது. அத்தீனு யுஸ்ருன், மார்க்கம் என்பது இலகுவானது. இன்ன மஅல் உஸ்ரி யுஸ்ரன், லேசு வந்துச்சுன்னா கஷ்டமும் வரும், கஷ்டம் வந்துச்சுன்னா லேசு வரும். இப்படி அல்லாஹு தாலா வச்சிருக்கிறான். நம்ம என்ன நினைக்கிறோம்? கஷ்டமாக நினைக்கிறோம். அதை பள்ளிவாசலுக்கு உள்ளே வந்தோடனே முன் சுன்னத் தொழுகிறதுக்கு முடியல, மனசு வரமாட்டேங்குது. கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷம் 4 நிமிஷம் முந்தி வந்தால் 4 ரக்கா தொழுதிடலாம், 2 நிமிஷம் முந்தி வந்தால் 2 ரக்கா தொழுதிடலாம். தொழுது முடித்த உடனே ஒரு 2 ரக்காத்து சுன்னத்து, 2 ரக்காத்து நஃபிலு தொழுத்துட்டு ஒரு தஸ்பீஹ் ஓதிட்டு போகலாம்னா ஒரு 5 நிமிஷம் ஆகும், முடியல. அங்கேருந்து வர ஃபங்க்ஷன் அட்டன் மாதிரி வந்து என்ன சரி ஃபஜ்ர், அதனால ஃபரல்ல மட்டும் தொழுகிறோம், வேகமாக போய்கிட்டே இருக்கிறோம். இப்படி உலகத்திலே வாழக்கூடிய வாழ்க்கையை தான் அல்லாஹு தஆலா சொல்கிறான், ஒன் யஸ்ஸிருக லில் யுஸ்ரா, நாம் உங்களை லேசாக ஆக்கி வைத்திருக்கின்றோம் இலேசான விஷயங்களை வைத்து.
அப்போ எல்லாமே லேசாக இருக்கு. நம்ம கஷ்டமாக நினைக்க நினைக்க அது கஷ்டமாக ஆகுது. அதை கஷ்டமாக நினைக்காம எல்லாத்தையுமே லேசாக நினச்சி நம்ம வாழ்ந்தோம்னு சொன்னால் அல்லாஹு தாலா நம்ம வாழ்க்கையை என்ன செய்யறான்? லேசாக்கி தரான். பலவிதமான வழிகளை அல்லாஹு தாலா திறந்து தருகின்றேன் என்று சொல்லுகின்றான். குர்ஆன் ஷரீஃபை ஹதீஸை யார் மறந்து இந்த உலகத்திலே வாழுகின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? எல்லா விதமான வாசல்களையும் திறந்து விட்டுறான். ஃபலம்மா நசு மதுக்கிரு பிஹி ஃபதஹ்னா அலைஹிம் அபுவாப குல்ல ஷையின். எல்லா விஷயங்களுக்கும் பல கதவுகள் அல்லாஹு தாலா வைத்திருக்கின்றான். அந்த கதவுகளை திறந்து விடுகிறோம். ஃபலம்மா நசு மதுக்கிரு பிஹி ஃபதஹ்னா அலைஹிம் அபுவாப குல்ல ஷையின் ஹத்தா இதா ஃபரிஹு பிமா ஊத்து. அப்புறம் திடீர்னு அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? அவங்கள பிடிக்கிறான். பிடிக்கும் பொழுது அவங்க என்ன செய்கிறாங்க? ஆஹா, கஷ்டப்படுறாங்க, நமக்கு தெரியாமல் வந்துட்டோமே இந்த இடத்துக்கு, நம்முடைய கஷ்டங்கள் அப்பதான் அவங்களுக்கு புரியுது. அப்ப அல்லாஹு தாலா நமக்கு ஞாபகப்படுத்துறான் அப்பப்ப, நீங்க என்ன செய்யுங்க, இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க, இப்படி செய்யுங்க. அதைத்தான் அல்லாஹு தாலா இங்க சொல்றான், ஃபதக்கிர் இன்னஃபஅதி திக்ரா. ஞாம் உங்களுக்கு நல்லுபதேசம் பயனளிக்குமாயின் நீர் உபதேசம் செய்வீராக. அப்ப உங்களுக்கு நீங்க ஒரு விஷயம் அல்லாஹு தாலா சொல்றான்னு சொன்னா அதை நீங்க பாக்குறீங்க, இதுல பயன் இருக்கா, பிரயோஜனம் இருக்கா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு சொன்னா நீங்க என்ன செய்யுங்க? அதை மற்றவங்களுக்கு சொல்லுங்க, உபதேசம் செய்யுங்கன்னு சொல்றான் அல்லாஹு தாலா. இப்ப நம்ம என்ன செய்யறோம்? அத்தா அம்மா வாழ்க்கையில நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதுக்கு பிறகு என்ன செய்யறோம்? பெருசாகும், கல்யாணம் பண்றோம், நமக்கு புள்ள குட்டி வந்துடுது, நம்ம பிள்ளைங்களுக்கு அதை விட பெருசா போன உடனே நம்மள்கிட்ட வேலை செய்யறவங்க. அதுக்கு பிறகு என்ன செய்யறோம்? பேர பிள்ளை தெரிஞ்சவங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் நல்ல விஷயம்னு தெரிஞ்சிச்சுன்னா அதை உங்களுக்கு கீழே மற்றவங்க எல்லாருக்கும் நீங்கள் அதை சொல்லுங்க, உபதேசம் செய்யுங்கன்னு அல்லாஹு தாலா நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றான். சயத்தக்கரு மன் யக்ஷா, அல்லாஹுக்கு அஞ்சுபவன் விரைவில் உபதேசை ஏற்றுக்கொள்வான். அல்லாஹு தாலா சொல்றான், நமக்கு அந்த அல்லாஹ்வுடைய பயம் கொஞ்சோடு இருந்துச்சுன்னா அந்த உபதேசத்தை மக்கள் என்ன செய்கிறாங்க? அல்லாஹ் சரியாக தான் சொல்கிறான், அல்லாஹ் கரெக்டாக தான் சொல்லியிருக்கான் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்குவாங்களாம். அப்போ அந்த பயம் என்பது நமக்கு கொஞ்சம் கூட அல்லாஹ்வுடைய பயமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, உபதேசத்தை ஏற்றுக்க மாட்டாங்க. எல்லாம் சொல்கிறது தான் சொல்லிக்கிட்டு இருக்கான் அல்லாஹ் அப்படின்னு சொல்லி லேசாக பேசக்கூடிய மக்களும் இருப்பார்கள் இந்த உலகத்தில் என்பதை அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகின்றான். அல்லதி யஸ்லன் நாரல் குபுரா, அவர்கள் தான் என்ன செய்கிறாங்க? பெரிய எரிக்கக்கூடிய அந்த நரக நெருப்பில் அவங்க என்ன செய்கிறாங்க? இழுத்து கொண்டு செல்லப்படுகிறார்கள். சும்மலா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, அங்கே அவங்க என்ன செய்ய மாட்டாங்க? மரணிக்கவும் மாட்டாங்க, வாழவும் மாட்டாங்க, அங்கே நிம்மதியாக அவங்களால இருக்க முடியாது. கத் அஃப்லஹ மன் தஸக்கா, அல்லாஹு தாலா சொல்கிறான், தூய்மை அடைந்தவன் திட்டமாக வெற்றி பெறுகின்றான். அப்போ இந்த உலகத்தை நம்ம வாழக்கூடிய காலத்தில் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நன்மைகளை செஞ்சு நம்ம வாழ்ந்துக்கிட்டே இருந்தோம்னா வெற்றி பெற்றுவோம். அதுக்கு பிறகு நம்ம என்ன செய்வோம்?
தூய்மையாக இருப்போம். திட்டம் நிச்சயமாக வெற்றி பெற்றுட்டாங்கன்னு சொன்னால் அவங்க சுத்தமாக இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ சுத்தம் என்பது உலகத்தில் எல்லாத்துலேயும் நமக்கு தேவை. அதுக்கு தேவை நமக்கு ஈமான். அந்த ஈமானை ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணும் நமக்கு. அப்போ நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? ஏதாவது ஒரு பாவம் நீங்கள் செஞ்சுட்டா மாதிரி தெரிஞ்சால் ஒரே ஒரு லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லிக்கங்க, உங்களுக்கு என்ன செய்யுது? ஒரு நன்மை கிடைச்சிருது, ஒரு பாவம் அழிக்கப்படுது. மேலும் நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா. அந்த ஒதுங்கிறது நமக்கு தேவை தொழுகைக்கு. அந்த தொழுகைக்கு நம்ம ஒது செஞ்சிட்டோம்னு சொன்னால் அதன் மூலமாக நீங்கள் என்ன செய்யலாம்? சொர்க்கத்தை துறக்கலாம். நீங்கள் சொர்க்கத்தை திறக்கக்கூடிய சாவி என்பது அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகை. அந்த தொழுகை நீங்கள் வந்துருச்சுன்னு சொன்னால் உங்களுக்கு சொர்க்கம் கிடைச்சிருது. அந்த சொர்க்கம் வேண்டும் என்று சொன்னால் இன்னும் சில விஷயங்களை நீங்கள் செய்ய வேண்டும் என்று நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத். உங்களுடைய தாய்மார்கள், தாய் மட்டும்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறாங்க, உம்மஹாத் அப்படின்னு சொல்கிறான். உங்களுடைய தாய்மார்களுடைய கால் பாதங்களிலே அந்த சொர்க்கத்தினுடைய சாவியை நாம் வைத்திருக்கின்றோம். அப்ப தாய் மனசை புண்படுத்தாம வாழுங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்ப நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை என்பது என்னென்று சொன்னால், நீங்களோ மறுமையை விட்டுவிட்டு இவ்வுலக வாழ்க்கையை நீங்கள் தேர்ந்தெடுத்து கொண்டிருக்கின்றீர்கள். பல் துசிரூனல் ஹயாத்தத் துன்யா. இந்த உலக வாழ்க்கை என்ன செய்கிறாங்க? பார்க்குறாங்க, அழகா இருக்கு, இது அழகா இருக்கு, இது அழகா இருக்கு, எதை வச்சு வாழ்றதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும் பொழுது வல் ஆஹிரத்து கைரும் வ அப்கா. மறுமை என்பதுதான் நிரந்தரமான வாழ்க்கை. அந்த மறுமை என்பது நிரந்தரமான வாழ்க்கையில் நம்ம போகணும்னு சொன்னால் இன்ன ஹாதா லஃபி ஸுஹுஃபில் ஊலா, நிச்சயமாக இது முந்திய ஆகமங்களிலும் இப்ராஹிம் மூசாவினுடைய ஆகமங்களிலும் அல்லாஹு தாலா இந்த அறிவிப்புகளை செய்திருக்கின்றோம், நாம் சொல்லி இருக்கின்றோம் என்று அல்லாஹு தாலா சொல்றான். சுகுஃபுகள், ஏடுகள் நபிமார்களுக்கு முதன் முதலாக கொடுக்கப்பட்டது. அதற்கு பின்னால் தான் வேதங்கள் கொடுக்கப்பட்டது. அப்ப ஆரம்பத்தில் அல்லாஹு தாலா என்ன செஞ்சா, நபி இப்ராஹிம் நபிக்கு, நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு, நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு 10 10 வேதங்கள், ஆகமங்கள், அந்த ஏடுகள், தொகுப்புகள், சட்டத்திட்டங்களை கொடுத்தார். அவர்கள் அந்த மக்களுக்கு என்ன செஞ்சாங்க? அதை வச்சு உபதேசங்கள் புரிந்தாங்க. அதுக்கு பின்னால தான் நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹு தாலா தௌராத் வேதத்தை கொடுத்தான். இன்ஜீல் வேதத்தை நபி இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கொடுத்தான். அதுக்கு பிறகு இந்த நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருவதற்கு 500 ஆண்டுகளுக்கு முன்னால் தௌராத், இன்ஜீல், ஜபூர், ஃபுர்கான், குர்ஆன் ஷரீஃப் அல்லாஹு தாலா கொடுக்குறான் கடைசியாக பெரிய வேதம். இப்படி 4 வேதங்களை அல்லாஹு தாலா கொடுத்தான். அதுக்கு முன்னால் 3 சுகஃபுகளை கொடுத்தான். இப்படி அல்லாஹு தாலா நமக்கு இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையை நல்ல வாழ்க்கையாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் வல்லதி கத்தர ஃபஹதா, ஹிதாயத். அந்த ஹிதாயத் என்று சொல்லக்கூடிய நேர்வழியை அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? நபிமார்கள் மூலமாக, வேதங்கள் மூலமாக, குர்ஆன் ஷரீஃப் என்பது வேதங்கள் மூலமாக, ஹதீஸுகள் என்று சொல்லக்கூடிய வழிகாட்டுதல்கள் மூலமாக நீங்கள் என்ன செய்யுங்க, கொஞ்சம் கொஞ்சமாக உங்களால் எவ்வளவு முடியுமோ இபாதத்துகளை செய்து நல்ல மக்களாக நீங்கள் வாழ வேண்டும் என்பதற்குத்தான் அல்லாஹு தாலா நமக்கு இந்த உபதேசங்களை தருகின்றான். எனவே இந்த மாதிரி உபதேசங்களை நாமும் கேட்டு அதிகமான இபாதத்துகளை செய்து நல்ல மக்களாக வாழ்வதற்கு வல்லநாயன் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.